தேர்தல் பத்திரம், நம்மளாம் நாடு பத்திரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். தேர்தல் பத்திரம்னா எலக்டோரல் பாண்ட்ஸ் அப்படின்னு ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, ஸ்டேட் வங்கியில் போய் கார்பரேட் முதலாளிகள், அதாவது அம்பானி, அதானி போன்றவர்கள் பணத்தை கட்டி ஒரு பத்திரத்தை வாங்கி அவங்க விரும்புகிறவங்களுக்கு கொடுக்கலாம். அதில் இன்றைக்கு ஒன்றிய ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய பாஜக தான் அதிகமான தொகையை வாங்கியிருக்கு. மற்ற கட்சிகள் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கியிருக்காங்க. அதில் வந்து இங்கே தோழர் சொன்னது போல பல்வேறு தன்னார்வ தொண்டு அமைப்புகள், தனிநபர்கள் வழக்கு தொடுத்திருந்தாலும் கூட மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திலே தொடுத்தது. இந்த நடைமுறை என்பது கூடாது. இந்த தேர்தல் பத்திரம் வாங்குகிறவர்கள் கொடுக்கிற பொழுது அது என்னன்னா வாங்கலாம், அந்த கொடுத்த பிறகு யாருக்கு கொடுத்தோங்கிறது தெரியாது. அதான் இதுல இருக்கிற பிரச்சனை. நீங்க ஒரு இடத்துல போய் வாங்குறீங்க, அதை கொண்டு போய் கொடுக்குறீங்க, வாங்கினவரும் சொல்ல வேண்டியதில்லை, அதை கொண்டு போய் பெற்றுக்கொண்டவரும் சொல்ல வேண்டியதில்லை. இதுதான் அதில் இருக்கிற பிரச்சனை. இதுல என்ன, ஸ்டேட் பேங்க் தான் போய் வாங்குவீங்க, அதை கொண்டு போய் நேராக ஆளுங்கட்சி ஆஃபீஸில் கொடுத்துட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை. தப்பி தவறி எதிர்கட்சிக்கு கொடுத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு ஒருத்தர் இந்த பத்திரம் வாங்கியிருக்கிறாரே யாருக்கு கொடுத்தார் அப்படின்னா அடுத்த நிமிஷம் அவருக்கு தகவல் போயிடும். இப்போ இன்னைக்கெல்லாம் வந்து நாடும் நாமும் தலைப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா, அதுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி வழக்கு தொடுத்தது. அவங்க ரொம்ப ஆற அமர தீர விசாரித்து இது தப்பு, சட்டவிரோதம், இந்த நடைமுறை கூடாது, உடனடியாக ஸ்டேட் பேங்கு நீ இந்த திட்டம் 2018 ஆரம்பித்த பிறகு யாராருக்கெல்லாம் கொடுத்தீங்க, யாராருக்கெல்லாம் நீங்கள் பாண்டு வித்திருக்கீங்க அப்படிங்கிற தகவலை சொல்லுங்கன்னு கேட்டால், நம்ம ஸ்டேட் பேங்கு நிர்வாகம், நான் ஸ்டேட் பேங்குன்னா அதில் வேலை பார்க்குறவர் கிடையாது, போய் என்ன கேட்டிருக்காங்கன்னா, எங்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் டைம் கொடுங்க, விவரத்தை எடுக்க முடியலை, கசகசன்னு இருக்கு. ஆனால் அதே ஸ்டேட் பேங்க் சொல்லுது, நீங்கள் ஏடிஎம்முக்கு போக வேண்டியதில்லை, யோனோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு எல்லாம் சொல்கிற ஸ்டேட் பேங்கு இன்னைக்கு மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் வெங்கடேசன் ஒரு ட்வீட் போட்டிருக்கார். அதில் என்ன சொல்றாருன்னா, ஏப்பா பூமியிலிருந்து சந்திராயனுக்கு ஒரு ராக்கெட் போறதே 41 நாள்ல போயிடுதே, பாம்பேயில் இருக்கிற ஸ்டேட் பேங்க்ல இருந்து டெல்லியில இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு தகவல் கொடுக்கறதுக்கு 140 நாள் ஆகும். நீங்க என்ன சனி கிரகத்துக்காக உங்களை தகவல் சொல்ல சொன்னோம், எந்தெந்த சனியை உங்கள்கிட்ட வாங்குனுச்சுங்கிற தகவலை தானே உங்கள்கிட்ட சொல்ல சொன்னோம். ஒரு பார்த்தீங்கன்னா எல்லாம் டிஜிட்டல் இந்தியா, அப்படி அடிச்சிங்கன்னா வந்துடும். அவங்களால தகவல் சேகரிக்க முடியாம அவங்க டயம் கேட்கலங்க, சொல்ல விரும்பலை. தேர்தல் முடியட்டும். நீங்க கூட நினைக்கலாம் இதை தடுத்துட்டா உடனே BJP க்கு காசே வராதோ, அப்படியெல்லாம் கிடையாது. அவங்களுக்கு பல கூட்டணி இருக்கு.